அஸ்லாமலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து யாசிப்பதின் அளவுகோல் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் வல்லம் அவர்கள் கூறினார்கள் தர்மம் கேட்டு என்னை நச்சரிக்காதீர்கள் அல்லாஹின் மீது ஆணையாக உங்களில் ஒருவர் என்னிடம் ஏதேனும் தர்மம் கேட்டு அதை நான் வெறுத்த நிலையில் அவர் என்னிடம் கேட்டு அப்படி கேட்டது அவருக்கு கிடைத்தால் அதில் அவருக்கு அருள் வளம் வழங்கப்படுவதில்லை இந்த செய்தி மாவியா ரதியல்லாக அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஜாமி என்ற நூலிலே ஏழு நான்கு நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலே தூதர் சல்லாஹ் உலகம் அவர்கள் கூறினார்கள் யார் தம்மிடம் நாற்பது வெள்ளிக்காசுகள் இருக்கும் நிலையில் யாசிக்கிறாரோ அவர் நச்சரித்து யாசித்து விட்டார் என்று கூறினார்கள் வற்புறுத்தி நச்சரித்து பெறப்படும் எவற்றிலும் அருள் வளம் இருப்பதில்லை அருள் வளம் இல்லாதவற்றின் மூலம் மனிதர் சந்தோஷத்தை பெறவே முடியாது என்பது உறுதி நிமிஷம் அல்லா அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் காலையில் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு சென்று விறகு வெட்டி அதை தமது முதுகில் சுமந்து விற்று பிழைப்பதானது பிற மனிதரிடத்திலே யாசிப்பதை விட சிறந்ததாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹேஹ் முஸ்லீமில் ஒன்று எட்டு எட்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை சல் அல்லாஹுலே வசலம் அவர்கள் கூறினார்கள் ஒரு மனிதர் தனக்கு தேவைகள் இருக்கின்றன தனக்கு தேவைக்கு தகுந்த பொருளாதாரம் இருக்கிறது இந்த நிலையில் ஒரு மனிதர் யாசகத்தின் வாசலை திறந்து அதன் மூலம் செல்வத்தின் பெருக்கத்தை எதிர்பார்த்தார் என்றால் அவருக்கு குறைவை ஏற்படுத்தாமல் அல்லாஹ் இருப்பதில்லை இந்த செய்தி அபு ஹொரெனா ரதியல்லாக அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது யாருக்கு வறுமை ஏற்பட்டுள்ளதோ அவர் அதை மக்களிடம் மனிதர்களிடம் இறக்கி வைத்தால் அவரது வறுமை அடைக்கப்படுவதில்லை யாருக்கு வறுமை ஏற்பட்டுள்ளதோ அவர் அதை அல்லாஹத்திலே இறக்கி வைத்தால் அவருக்கு அல்லாஹ் வாழ்வாதாரம் வழங்கலாம் அல்லது விரைவாக இவ்வுலகத்திலேயே செல்வத்தை கொடுத்திருக்கலாம் விரைவாக ஒருவருடைய மரணத்தை கொண்டும் இருக்கலாம் அல்லது தாமதமாக மறுமையிலும் கிடைக்கப்பெறலாம் இந்த செய்தி ஷஹீஹ் அபுதாபூத் என்ற நூலிலே ஒன்று ஆறு நான்கு ஐந்து இந்த இந்நிலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்துல்லாஹிபிரு மசோதர் நதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் வசலம் அவர்கள் ஒருவர் தம்மிடம் போதுமான அளவு செல்வம் இருக்கும் நிலையில் மக்களிடம் யாசித்தால் அவர் யாசித்ததனுடைய வடு தமது முகத்தில் உள்ளவராக மறுமை நாளில் அழைத்து வரப்படுவார் அப்போது நான் அல்லாஹுடைய தூதரே போதுமான அளவு செல்வம் என்பது எவ்வளவு அதனுடைய அளவுகோல் என்ன என்று கேட்டேன் அதற்கு நபிசல்லாஹ் வசல் அவர்கள் ஐம்பது வெள்ளிக்காசுகள் அல்லது அவற்றின் மதிப்புடைய தங்கம் என்று பதிலளித்தார்கள் இந்த செய்தி இபுருமாஜா என்ற நூலிலே ஒன்று எட்டு மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை தூதர் சல்லாஹுலே வசலம் அவர்கள் பல வகையிலே கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி இருக்கிறார்கள் அதே வேளையிலே அதற்கு ஒரு அளவுகோலையும் அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள் கடனில் சிக்கி சிரமப்படுபவருக்கு கொடுக்கலாம் கடன் கொடுத்தவர் செல்வந்தராக இருந்தால் செல்வந்தராக இருந்து கடன் வாங்கியவர் ஏழையாக இருந்தால் அந்த கடனை தள்ளுபடி செய்யலாம் இப்படி எண்ணற்ற உதவி விவகாரங்கள் கடுமையான வறுமைக்கு ஆட்பட்டவர் மீள முடியாத கடனாளி மற்றவரது இழப்பீட்டு தொகைக்கு பொறுப்பேற்று கொண்டவர் பேரிடலில் செல்வங்களை இழந்தவர் ஆகியோர்களுக்கு எதையும் கேட்டு யாசிப்பதற்கு அனுமதி உண்டு அதுவும் அவர்கள் தேவை பூர்த்தியாகிவிட்டால் அதற்கு பின்பாக நிறுத்திவிட வேண்டும் என்றும் இஸ்லாம் அளவுகோல் வகுத்திருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹுத்தாலா எல்லா வகையிலேயும் நிரப்பமான வாழ்வை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அல் உரிமானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து